அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. குறள் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதன் பொருள், அகரம் அ எழுத்துக்களுக்கு முதன்மையானது போல ஆதிபகவன் இந்த உலகத்தின் மூலமும் முதன்மையும் ஆவார். இந்த குறள் கடவுளை பிரபஞ்சத்தின் மூலமும் அடித்தளமும் என்று குறிக்கிறது. அகரம் அ தமிழ் மொழியின் அனைத்து சொற்களுக்கும் அடிப்படை என்பதைப் போல கடவுள் இந்த உலகத்தின் அடிப்படை மற்றும் ஆதாரம் ஆவார். இது கடவுளின் எங்கும் நிறைந்த தன்மை மற்றும் அனைத்து வல்லமை ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. ஒரு குட்டிக்கதை மூலம் குறள் விளக்கத்தை பார்ப்போம். பண்டைய காலத்தில் ஒரு ஞானியான ஆசிரியர் தனது மாணவர்களுக்கு கடவுளின் எங்கும் நிறைந்த தன்மையைப் பற்றி விளக்க விரும்பினார். அவர் மாணவர்களைக் கூட்டி கேட்டார், தமிழ் எழுத்துக்களில் முதல் எழுத்து எது? மாணவர்கள் பதிலளித்தனர், ஆ, அகரம். பின்னர் ஆசிரியர் கேட்டார், அகரம் இல்லாமல் எந்த சொல்லையும் உருவாக்க முடியுமா? மாணவர்கள் முயன்றனர். ஆனால் தமிழில் பெரும்பாலான சொற்கள் அ எழுத்துடன் தொடங்குகின்றன அல்லது அதை உள்ளடக்கியுள்ளன என்பதை உணர்ந்தனர். ஆசிரியர் புன்முறுவலுடன் சொன்னார், அகரம் எழுத்துக்களுக்கு அடிப்படை என்பதைப் போல கடவுள் இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை. கடவுள் இல்லாமல் எதுவும் இருக்க முடியாது. அதேபோல் அ இல்லாமல் எந்த சொல்லும் தொடங்க முடியாது. அவர் தொடர்ந்து கூறினார், கடவுள் ஒரு மரத்தின் வேர் போன்றவர். வேர் எப்போதும் தெரியாது. ஆனால் அதுதான் மரத்தை நிலைநிறுத்தி அதற்கு உயிர் கொடுக்கிறது. அதேபோல் கடவுள் கண்ணுக்குத் தெரியாத ஒரு சக்தியாக இருந்து இந்த உலகை பராமரிக்கிறார். அவரே அனைத்தின் ஆரம்பமும் முடிவும். மாணவர்கள் இந்த ஆழமான உண்மையை புரிந்து கொண்டனர். அகரம் மொழிக்கு அவசியம் என்பதைப் போல கடவுள் பிரபஞ்சத்தின் இருப்பு மற்றும் ஒழுங்குக்கு அவசியம். பாடம். இந்த குறள் கடவுளின் தெய்வீக இருப்பை எல்லாவற்றிலும் அறிந்து கொள்ளவும், கடவுளே அனைத்து படைப்புகளின் மூலம் என்பதை புரிந்து கொள்ளவும் கற்றுக் கொடுக்கிறது. இது மனத்தாழ்மை, நன்றியுணர்வு மற்றும் தெய்வீகத்துடன் இணைந்து வாழ்வதை ஊக்குவிக்கிறது. பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மேலும் இது போன்ற பதிவுகளை பெற நம் சேனலை subscribe செய்யவும்.